மெய்யென்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருணாமதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்தென்மை என்று சொல்லக்கூடிய மெய்யறிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஒரு வழி பாதை இங்கு கற்பனை பொழுதுபோக்கு நிகழ்வு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது ஒன்றிலே உண்மைக்கு புறமானதும் இடம்பெறாது இங்கு சத்தியம் உண்மை நேர்மை இதுதான் நமக்கு வேண்டும் இந்த நிலைப்பாட்டோடு நாம் எங்கிக் கொண்டிருக்கிறோம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆராய்ச்சி நிலைக்கு உங்கள் அனைவரையும் பரிதவர்கள் வரவேற்று இந்த நிகழ்வுகளை நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு அதற்கு முன்னதாக இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வேண்டுகோள் முடிந்தவரை முழுவதும் பாருங்கள் பார்த்து முடித்தவுடன் அன்பான வேண்டுகோள் ஒரு லைக் போட்டுருங்க போடுவீங்க இந்த நம்பிக்கையோடு நிகழ்ச்சிக்கு செல்கிறோம் இந்த நிகழ்விலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான மகாகவி பாரதியாரின் பாடல் இதை இந்த பாடல் பிரபலமான பாடல் இது எல்லோரையும் கவர்ந்திருக்கும் என்னை ஏன் கவர்ந்தது என்றால் நான் ஆறாவது ஆறாவது வகுப்பு படிக்கும் காலம் தொட்டு இந்த பாடல் எங்களுடைய திருவாரூர் மாவட்டம் சாணகண்ணி பள்ளி ஆலத்தம்பாடி அங்கே இருக்கக்கூடிய இந்த பள்ளி புனிதமான பள்ளி இன்றும் நல்ல நிலையில் இறங்கி கேங்கிக் கொண்டிருக்கிறது நல்ல ஒரு ஆசிரியர்களை கொண்டு சரி அந்த பள்ளியிலே ஆறாம் வகுப்பு நான் படிக்கும் காலம் தொட்டு ஒரு பிரேயர் நிகழ்ச்சியில் இந்த பாடல் என்னுடைய தோழர் என்னுடைய நண்பர் ஆடியோர் நண்பர் குமார் என்ற நண்பர் அழகாக தன்னுடைய வசீகரமான குரலில் பாடுவார் அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை அவருக்காக இந்த பாடல் சமர்ப்பணம் அவர் எங்கிருந்தாலும் நல்ல நிலையில் இருக்கட்டும் நண்பா நண்பர் குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கங்கள் சரி இப்பொழுது கவிக்கு செல்வோம் மகாவதி சுப்பிரமணிய பாரதி இயற்றிய பாடல் அந்த பாடல் ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியான் கண்ணீரம் கொண்டு பார்க்கடன் இசை கிளப்போன் முகமது நபிக்கு மரையருள் புரிந்தோம் இயேசுவின் தந்தை எனப்பட மதத்தினர் உருவகத்தாளை உணர்ந்து உணராது பலவகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனில் ஒளியுறும் அடிவோம் அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வு ஈடுவோம் இதுதான் கவி இந்த கவியின் பொருள் என்ன மெய்யான பொருளை காண்போம் ஆத்திச்சூடி சூடி என்பது மணிமுடி மணிமுடி எங்கே இருக்கிறது நமது பின்னத்திலே தலை உச்சியிலே தலைமுடி தலை பாலத்தில் இருக்கிறது கபாலத்திலே அந்த மணிமுடி அந்த மணிமுடியில் இருக்கக்கூடிய இறைவன் ஆத்தி ஆத்தி என்பது இறைவன் இறைவன் மணிமுடியில் இருக்கிறான் இருந்து கொண்டு இளம்பறை அணிந்து என்றால் இளம்பறை என்பது பிறைச்சந்திரன் அந்த பிரைச்சந்திரன் அரைவட்டமாக இருக்கிறான் இந்த பீனியல் சுழப்பின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பீனியல் சுழப்பியில ஏன் பீனியல் சுரப்பின்னு பேர் இருந்துச்சுன்னா பைன் கோன் என்ற அரைவட்ட கூம்பு வடிவமாக இருக்கும் இந்த நிலைதான் இங்கு பீனியல் என்ற பெயர் வர காரணம் இந்த பீனியல் சுரப்பி தான் ஒரு திரவத்தை சுரக்கிறது இடைநிலை இணையும் போது நமது அறிவு சுழற் போது அந்த அறிவு நிலை சுழற் விடும் போது இடைநிலை இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த இறைநிலை இயக்கத்திலே இருக்கும் அந்த பீனியல் சுரப்பி ஒரு திரவத்தை சுரக்கிறது மிளகினியன் என்று சொல்லக்கூடிய ஒரு இடைத்திரவம் திரவம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த விளக்கம் இது எங்கும் உங்களுக்கு கிடைக்காத நண்பர்களே சரியா எனவே அந்த மிலட்டுனின் என்று சொல்லக்கூடிய இறைத்திரவத்தை சுரந்து இறை இணைப்பையும் நமக்கு உருவாக்குகிறது இறைத்தன்மையை நமக்கு தோற்றுவிக்கிறது அந்த மிலட்டுனின் என்று சொல்லக்கூடிய இறைத்திரம் சிறந்து விட்டால் நமக்கு இறைத்தன்மை தோன்றுவிடும் அறிவு சுடர்விடும் அறிவு சுடருவதற்காக எண்ணெய் அதாவது ஒரு விளக்க எப்படி எண்ணெய் தேவையோ அதுபோல் அங்கே மிலட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவநிலை அங்கே பிறைச்சந்திரன் அதுக்காக நான் இவ்வளவு நேரம் தான் சொல்றேன் பிறைச்சந்திரன் மிக முக்கியமானது அதைத்தான் தலைமுறையிலே இருக்கிறது பீனியல் சுரப்பியாக இது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு படமாக அறிவை சுடர் ஒளிவீச நிலையில இருக்கு தோன்றக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டு இந்த பிறைச்சந்திரன் நமக்கு இயங்கி கொண்டிருக்கிறது இந்த பிறச்சந்திரன் இயங்கும் போது நமக்கு என்ன நடக்கிறது என்றால் அமைதி நிலை என்று சொல்லக்கூடிய ஒருமை ஓர்மை நிலை நமக்கு நிலவுகிறது அதுதான் அடுத்தவரிலே ஓனத்திற்கும் முழுவன் மீனியம் மோனத்திருக்கும் என்பது ஒரு ஒருமைத்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைதித்தன்மை அப்பொழுது நமக்கு வீசக்கூடிய அறிவு நன்றாக இயங்கும் அந்த இயங்கும் போது முழுவன் மேனியான் முழுவன் மேனியான் இறைவன் அந்த இறைவன் நிலை எப்படி இருக்குது என்றால் முழுவன் மேனி முழுவன் மேனி என்பது கலப்பனமற்ற நிலை அந்த கலப்பனமற்ற இடைநிலை நமக்கு தோன்றுகிறது இடைநிலை நம்மோடு இணைந்து இயங்குகிறது அதுதான் இங்கே கருநிறம் கொண்டு பாற்கடன் இசை கடப்ப கருநிறம் என்பது வெட்டவெளி அந்த கருநிறம் என்பது இறைவனுடைய மறைப்பொருள் மறைந்து இருக்கிறான் அதுதான் இந்த கருப்பு நிலை மறை கண்ணுக்கு தெரியாது அவ்வளோ சீக்கிரம் தெரியாது அந்த கருப்பு நிலை என்பது வெட்டவெடி நிறமும் அதுதான் அந்த கருவறை தாயின் கருவறை எப்படி இருக்கிறதோ அதே போலத்தான் பிரபஞ்ச நிலையில் இருந்து கொண்டு இந்த வெட்டவெளி முழுவதும் கருநிலை அமைப்பாக இருக்கிறது கருணை கரிய நிறம் அந்த கரிய நிறம் தான் உங்களுக்கு இறைவன் இருக்கும் இடம் அங்கு இருந்து கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் என்றால் பார்க்கடல் என்பது மிக பிரிந்த பெட்டவெளி அகன்று நீண்ட உயர்ந்த நிலை அங்கு எல்லை கிடையாது எல்லையற்ற நிலை இருக்கும் இசை கிடப்போன் என்றால் என்ன ஆகாச நிலையில இருந்து கொண்டிருக்கிறான் ஆகாச நிலை என்பது இறைநிலை அது வந்து கண்ணுக்கு பார்க்க முடியாது கண்ணுக்கு பார்க்க முடியாத ஒரு நிலைதான் அந்த ஆகாச நிலை அவர் என்ன செய்கிறார் என்று கேட்டால் எல்லோருக்கும் அருள் புரிகிறான் அறிவு நிலையை தோற்றுவிக்கிறான் மகமது நவிக்கு மறையருள் புரிந்தோன் மகமது நபி என்ற மகானுக்கும் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் இயேசுபிரான் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஞானிக்கும் இறையருள் என்று சொல்லக்கூடிய அந்த ஞானம் போதிக்கக்கூடிய அளவிலே அங்கே இறையுருளை புரிந்தவன் அந்த இறைவனே இங்கு மதத்திற்கு இல்லை அங்கே இறைநிலைக்குத்தான் வேலை இறைநிலை ஒன்றுதான் மனித உயிர்களும் ஒன்றே என்ற ஒரு உயர்ந்த நிலையிலே இந்த கவியை அவர் ஏற்றிருக்கிறார் மனித மாண்பை மனித நிலையை உணர்ந்த அந்த உயிரின் தத்துவத்தை உணர்ந்த அந்த மகாகவி இறைவனின் அருள் எல்லோருக்கும் உண்டு மனித உயிர் என்பது ஒன்றே இறைவன் என்பதும் ஒன்றே என்று ஆணைத்தரமாக விளக்குவதற்காக இந்த வரியை அவர் அங்கே போட்டிருக்கிறார் அடுத்து உருவகத்தாலே உணர்ந்துள்ளார் இந்த மாதிரி உருவகம் என்று சொல்லக்கூடிய நாமாக உருவகம் செய்து கொண்டிருக்கிறோம் அந்த உருவகத்திலே உணராது அறிவு நிலையை தெரிவு நிலையை உணர வேண்டும் இறைவன் எங்கே இருக்கிறான் எப்படி இருக்கிறான் எப்படி இயங்க கொடுக்குறான் எந்த நிலையோடு செல்லும் போது நமக்கு அங்கே ஒரு தெளிவு நிலை ஏற்படுகிறது ஒரு குறுநிலை விரிந்து பரந்த நிலை வருகிறது குறுகிய மனப்பான்மை எங்கே இல்லை குறுகிய மனப்பான்மை அங்கே பறந்து விடுகிறது இறைவன் இங்கே நிறைந்து விடுகிறான் அந்த இறை இறை நிறைந்த இறைவனை வணங்குவோம் அடுத்து பல வகையாக பரவிடும் பரம்பொருள் பல வகையாக இருக்காங்க இறைவன் எந்த எங்கேனே இல்லை சொல்லுங்க இறைவன் இல்லாத இடம் ஏது இறைவன் இல்லாத இடம் ஏது நான் பேசிக்கொண்டிருக்கேன் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் இந்த இடைவெட்ட தூரத்திலே எப்படி என்ன நடக்கு நடக்கிறது இங்கே பிரபஞ்சம் முழுவதும் அலையாக இங்கே கொண்டிருக்கும் இறைவன் இந்த ஒடியை வாங்கி அதை பதிவு செய்து அந்த பதிவை திரும்பி நான் அந்த அலைச்சூழலையை செலுத்தும் போது உங்கள் நீங்கள் காதார் கேட்கிறீர்கள் இதுதான் இடைநிலை இந்த இடைநிலையை வளர்க்குவதற்கு நேரம் போதாது நண்பர்களே அதை தனியாக ஒரு அலையக்கம் என்ற தலைப்பிலை பார்ப்போம் மிக நீண்ட சொற்பொழிவது எனவே அலையக்கத்தை பற்றி தனியாக பார்ப்போம் வகையாக பர பரவிடும் பரம்பொருள் எங்கும் நீக்கம் என நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருள் என்கின்ற இறைவன் ஒன்றே அதன் அதனியல் ஒலியும் அறிவான் இதனுடைய தன்மை என்ன தெரியுமா ஒளித்தன்மையாக இருக்கிறது பெருமான் சொல்லுவார் அழகாக சொல்லுவார் இறைவன் ஒளி நிலையிலே ஒளியாண்டவராக இருக்கிறான் ஜோதி ஆண்டவராக இருக்கிறான் என்று அதே ஜோதி ஆண்டவர் நிலையைத்தான் இவரும் சொல்கிறார் ஒடிநிலையிலே இறைவன் இருக்கிறான் அந்த ஒளியாக இருந்து கொண்டு நமது சுடரை இயக்கிக் கொண்டிருக்கிறான் அந்த அதநிலை கண்டால் அல்ல அந்த அத நிலை கண்டால் அல்லலை அகற்றினார் அதன் நிலை உணர்ந்த ஞான பெருமக்கள் அல்லல் என்பது துன்பம் அந்த துன்ப நிலையை போக்கிவிட்டார்கள் ஞான இரு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆனந்தமாக இருப்பாங்க அதுதான் மிகப்பெரிய மோன நிலை அந்த ஆனந்த நிலை வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் இறைநிலையோடு ஒருமித்து கலந்து அந்த ஓர்மை நிலை ஏற்பட வேண்டும் அந்த ஓர்மை நிலை ஏற்பட்டால்தான் கண்களில் ஒரு பிரகாசம் தெரியும் கண்கள் அதாவது தவம்சீரன் பார்த்தீங்கன்னா கண்கள் தான் பிரகாசமாக இருக்கும் கண்ணில் தான் எல்லாத்தையும் இருக்கும் கண்ணில் கொண்டு வந்து அடைச்சிடுவாங்க அந்த கண் பிரகாசமாக இருக்கும் அந்த கண்கள் பிரகாசம் இருக்கும் ஞானப் மக்கள் அமைதி தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அதன் அதனால் துன்பம் இருப்பாங்க அதனால் அதை நம்ம உணர்வோம் அதனால் வாழ்த்தி அமர வாழ்வு அமர அமரவாழ்வு என்பது என்ன அமரவாழ்வு என்பது இறைவாழ்வு அமரன் என்பவன் யாருங்க அமரன் நம்ம சாதாரண அமரன் என்றால் யாரு அமர்ந்த அதாவது மனிதர்கள் இறந்து விட்டால் என்ன சொல்றோம் அமர வாழ்வுன்னு சொல்றோம் இறந்த நிலை நாம் உயிரோடு இருக்கிறோம் ஆனால் இறந்த நிலைக்கு சென்று விடுகிறோம் தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது தான் இந்த அமர வாழ்வு நிலை நிறைய விளக்கம் சொல்லலாம் நேரம் பற்றாது இப்பயே வந்து ஒம்பது நிமிடம் தாண்டி விட்டது நீங்கள் பத்து நிமிஷம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க சரி அதனால் இந்த நிகழ்ச்சியை நான் இப்போ சீக்கிரம் பிடிக்க போகிறேன் அமர வாழ்வு என்பது இறைவாழ்வு ஒரு தூங்காமல் தூங்கி சுகம் காணும் இறை வாழ்வு தான் இங்கே அமர வாழ்வு இந்த அமர வாழ்வு தான் தவ வாழ்வு இந்த தவ வாழ்வு தான் இறைநிலை உணரும் வாழ்வு இந்த இறைநிலையை விட்டால் நமக்கு வேறு என்ன வேண்டும் இந்த பிறவி பயன் அடைந்துவிட்டோம் இந்த பிறவி பயனை அடைவதற்காகத்தான் நாம் மனிதனாக தோன்றி தோன்றியிருக்கிறோம் ஆனால் மனித பிரதி மிக உச்சகட்ட பிறவி என்கிறோம் ஆனால் நாம் இறைநிலை செல்கிறோமா தான் விடை எதிர்பார்க்கிறேன் நண்பர்களே எனவே இந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதி இயற்றிய இந்த கவி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகிறேன் இந்த கவியின் இந்த கவிஞன் இறைக்கவிஞன் மகாகவி அந்த மகாகவியின் பாடலை இதுவரை கேட்டு ரசித்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் சந்தித்துக்கொண்டே இருப்போம் இறைநிலையோடு இணைந்து சந்திப்போம் மெய்த்தன்மையை ஆராய் போன்றவர்களே வாருங்கள் சந்திப்போம்